ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காகபுஜண்ட தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மகான் காகபுஜண்ட மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து திரு லோகேஷ்ராஜ் அவர்கட்கு ஜீவநாடியில் ஆசி பெருநூல் விளக்கம். ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி ஜீவ ஏட்டில் ஆசி தன்னை ஞானமதில் காக்கை முனியானோ நாட்டிடுவேன் மகந்தனக்கு நாம சாட்சியோடு ஆசி பெருநூல் விளக்கத்தை. மகனுமே ஆதிசக்தி அருளாளன் அம்பாள் கடாட்ச மைந்தன் வருகையோடு இளமை நாம சீடர் விஜயகுமார் என அடியவன் வழிகாட்ட வல்லமைபட ஜீவ ஏட்டில் ஆசி அறிவான் மகந்தனக்கு லோகேஷ்ராஜ் என நாமமாகும். மண்ணுலகில் பரணி நட்சத்திரம் மேசராசி வந்து பிறந்த மகனுக்கு வளங்கள் காண பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, உன் ஆரோக்கியம் ஆயுள் காப்பே. உந்தனுக்கு பிறவி தொடர்பின் வழிதான் உயர்மைந்தன் ஆதிசக்தி பீட அம்பாள் கடாட்ச மைந்தன் வருகையோடு இளமை நாம சீடன் விஜயகுமார் எனும் மகன்தானோ உமக்கு இரண்டொரு பிறவியாக குருவாக தொடருபவன். அன்னவனும் உமது மூணாவது பிறவியில் திருவண்ணாமலையில் மகன்னி வாலிபகாலம் ஆன்மீக ஞான தேடல் கொண்டு அலைந்தபோது இந்தவித உயர் சீடனாம் விஜயகுமார்தனை அவை பிறவி மகன்னி குருவாக ஏற்று அவன் பதம் பற்றி ஆன்ம லாபத்துக்குண்டான தீட்சையும் அடைந்து அன்னவன் வழி ஜபதபங்கள் பூஜைகள் தர்ம பணிகள் செய்து பின்னே உன் குடியவர் விருப்பத்துக்காக மகன்னி சாது நிலையை விட்டு குடியவரோடு வந்து தங்கி இல்லறங்கண்டு இல்லற கடமை சேவையாற்றி அவை பிறவி முடித்து வந்துள்ளாய். உள்ளபடி இவ்வாறு ரெண்டொரு பிறவி தொடர்பின் வழியே விஜயகுமார் எனும் அம்பாள் கடாட்ச அருளாளனை அடியவன்னி இந்த பிறவி கண்டுள்ளாய். உள்ளபடி அன்னவனோடு உமக்கு பரிபூரண பிறவி தொடர்பு உண்டு. இந்த பிறவிக்கு அன்னவனை குருவாயேற்று அவன் வழி மகன் நீயும் தீட்சை அடைந்தோம் அன்னவன்பால் விசுவாசம்பட நடந்து மகனவன் செய்து வருகின்ற அறந்திருப்பணிகள் வகை உதவிபட மகன் நீ பொருளாகவும் உடல் உழைப்பாகவும் தந்து உண்மைப்பட சேவைகளில் தொடர்தன் தொண்டாற்றி அவன் வழி மகன் நீ சேவையாற்றி வந்தாலே இந்த பிறவிக்கு குரு அவன் மூலமாக நீ எண்ணுகின்ற வண்ணம் காரிய சித்திகளும் மகனே விரும்புகின்ற வரங்கள் எல்லாம் படிப்படியாய் கிட்டி இந்த பிறவியில் மகன் நீ இல்லற கடமை சேவையாற்றி வாழ்வதோடு இனி பிறவாத பெரும்பேற்றுக்குண்டான உயர்நிலையும் உண்டாகும். அன்னதனால் அவன்தானும் இரண்டொரு பிறவி வழி தொடருகின்ற குருவாகும். அன்னவன்பால் அணுகி மகன்னி காவி வஸ்திரம் மலர்கனி தட்சணை வைத்து குருவாக தீட்சை ஆசியேற்று அவன் தொண்டுகளில் தொடரவே அதுவே மகன்னி அவனுக்கு இவை பிறவியில் தொடர்புபடுத்தி தொண்டாற்றும் மேல்நிலையாகும். அந்த தொண்டே இவை பிறவிக்கு உமக்கு விரும்புகின்ற வண்ணம் காரிய வெற்றிகளும் வினை நீக்கமும் தந்து யோகம் தந்தருளும். மகனே, இந்த வித காலம் மகன் உனக்கு சந்திரனுக்கு பதினோராம் இடத்தில் காரி சஞ்சாரம். வருகின்ற காலம் குரு பயிற்சி சுகஸ்தானமான நாலாம் இடத்தில் சந்திரனுக்கு உச்சம் பெற இருப்பதாலே மகனே அச்சம் வேண்டாம். கடன்கள் வகை சார்பு வாகனம் பெற்று அதன் மூலம் வாகனங்கள் சார்ந்த வாகன ஓட்டியை நியமித்து அடியவன் நீ வாடகை வரவு அதன் வழி வருவாய் ஈட்ட மகனுனக்கு பரிபூரண ஆசி அனுகூலம் உண்டு உண்டு. அப்பனே உந்தனுக்கு உயர்வும் சிறப்பும் தாராள தனபுழக்கம் பொருள் வளங்கூட்டி புஜண்டன் யான் அருள்வேன். மகனே, உந்தன் பலன் வழி அன்னைக்கு சில வினை குற்றந்தான் இந்த கோப நிலை. இந்த வித கோபதாபங்கள் படிப்படியாய் மகனே குறைய நேரம். ஆனபோதும் அவட்கு இந்தவித கோபங்கள் வாராத பாதுகாப்புக்கு அனுதினமும் தைல கொப்பளிப்பு பயிற்சி முறை அன்னவள் எடுக்க சாந்தமும் நிதானமும் அமைதியும் போக்கில் மாற்றங்களும் சிறப்பும் உண்டாகும். மகனே, உன் தங்கைக்கு சடுதி புத்திர வரம் யோகங்கான பரிபூரண ஆசி உண்டு. ஆனபோதும் அவட்குண்டான வினைகுற்றம் தடை நீங்கி யோகம் பெற தென்பொன்பரப்பி புஜண்டன் என்பீடம் சென்று பிரதோஷ நாளில் தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை பெற்று கணவன் மனைவி இருவரும் பருக நலம். இதனோடு உந்தனுக்கு பிறவி தொடர்புள்ள குருவான விஜயகுமார் அன்னவன்பால் அணுகி ஆசி தீட்சை அடைந்து அவன் தர்ம பணிகளில் பொருளுதவி செய்து ஆசி பெற அவர்கட்கு எல்லா தடைகளும் நீங்கி சடுதி உன் தங்கைக்கு மடிசூழ் தங்கி கர்ப்பங்கண்டு ஆதவன் போல் ஆண் சம்பத்து யோகமாக ஞான செய்கண்டு யோகங்காணும். மகனே, உன் இல்லவட்கும் இந்த கர்ப்பகாலங்களில் பாதுகாப்புக்கும் ஆரோக்கியத்துக்கும் மகளவள் வருகின்ற காலம் சுகப்பிரசவமாக கண்டு ஞான சேயாய் ஈன்றெடுத்து வருகின்ற சேயும் எங்கள் ஆசியோடு கல்வி கேள்வி ஞானங்களில் சிறந்தும் ஞானவானாய் உலக சேமத்துக்கு சேவையாற்றும் உயர்நிலைபட வாழவும் ஆயுள் கூடி சிறக்கவும் புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, உந்தனுக்கு தொழில் தன கீர்த்தியோடு சர்வ பலமும் காண மகனே, உன் பிறவி குரு மூலமாக மாதாந்திரம் தர்ம பணிகளில் பொருளுதவி செய்து கொண்டு ஆசி பெற்று வர வினை நீக்கமோடு குரு அருள் பரிபூரணமாகி இந்த பிறவிக்கு இல்லற கடமை சேவையோடு ஞான வழிகளிலும் சிறந்து பெரும்பேறு காணக்கூடும். புஜண்டன் யான் அருளிய ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம் முற்றும் முற்றே. சுபம்.